ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை, பிரமபுரம் 21. திருச்சிற்றம்பலம். விளங்கிய சீர் பிரம்மனூர் வேணுபுரம் புகலி வெங்குரு மேற்சோலை வழங்க வரும் தோணிபுரம் பூந்தராய் சிரபுரம் வன் புறவ மண்மேல் கலங்கமில்லூர் சம்பை கமழ் காழி வயங்கொச்சை கழுமலமென்றின்ன விளங்குமரன் என்றென்னை பெற்றி மயர்தம் பகையறிவ திறைவ நூரே. பிரம்மபுரம், வேணுபுரம், புகலி, வெண்குருகு, தோணிபுரம், பூந்தராய், சிரபுரம், புறவம், சம்பை, சீர்காழி, கொச்சவயம், கழுமலம் என்று திருப்பெயர்களை கொண்ட ஊரில் முருகக் கடவுளை தோற்றுவித்து அரக்கர்களை வாட்டிய இறைவன் வீற்றுள்ளான். திருவளரும் கழுக்கமலமே கொச்சை தேவேந்திரனூர் அயனூர் தெய்வ தருவரலர் வளரும் பொழிற் புறவஞ்சிச் சிலம்பனூர் காழிதகு சண்பையொன்ப உரு வளர்வெங் குரு கலியோங்கு தாராய் தோணிபுரம் உயர்ந்த தேவர் வெருவ வளர்கடல்விடம் துண்டணி கொள் கண்டதோன் விரும்புமொரே. கழுமலம், கொச்சைவயம், வேணுபுரம், பிரம்மபுரம், புறவம், சிரபுரம், சீர்காழி, சம்பை, வெங்குரு, புகலி, பூந்தராய், தோணிபுரம் என்று பெயர் கொண்ட ஊர் தேவர்களும் அஞ்சிட நஞ்சை உண்ட ஈசன் விரும்பி அமரும் ஸ்தலமாகும். வாய்ந்த புகழ் மறை வளரு தோணிபுரம் பூந்தராய் சிலம்பன் வாழூர் ஏய்த்தபுரம் வந்தி கழுஞ்சு சம்பையொழிற் காழியுறை கொச்சையம் பொன் வேய்ந்த மதிர்கழுமலம் விண்ணோர் பணிய மிக்கயனோர் அமரகோனூர் ஆய்த்த கலையார் புகலி வெங்குருவ தரநாளும் அமருமோரே. மறைவளரும் தோணிபுரம், பூந்தராய், சிவபுரம், புறவம், சம்பை, சீர்காழி, கொச்சவயம், கழுக்கமலம், பிரம்மபுரம், வேணுபுரம், புகலி, வெங்குருகு என்ற ஊர்களில் பெருமான் அமர்ந்து விளங்குவான். மாமலையார் கணவன் மகிழ் வெங்குருமா புகலி தாராய் தோணிபுரம் வான் சேமதில் புடை திகழும் கழுமலமே கொச்சை தேவேந்திரனூர் சீர் பூமகனார் பொலிவுடைய புறவம் விரட்டு சிலம்பனூர் காழி சம்பை பாமௌறு கலி எட்டுணர்ந்த வற்றின் பயனுகவோர் பரவுமுரே. இறைவன் மகிழ்ந்து அமரும் வெங்குரு புகலி பூந்தராய் தோணிபுரம் கழுமலம் கொச்சவயம் வேணுபுரம் பிரம்மபுரம் புறவயம் சிரபுரம் சீர்காழி சம்பை என்ற திகழும் ஊர் 64 கலைகளும் சிறந்தவர்கள் பெருமானை போற்றி பாடும் பதிகளாகும். தரைத்தேவர் பனிசம்பை தமிழ்காழி வயம்கொச்சை தயங்கு பூமேல் விரை சேரும் கழுமல மெய்யுணர்ந்தயனூர் விண்ணவர் தங்கோணர் வென்றி திரை சேரும் புனப்புகலி வெங்குரு செல்வ பெருகு தோணிபுரம் சீர் உரை சேர் பூந்தராய் சிலம்பனூர் புறவ மூலகில் உயர்ந்த ஊரே. அந்தணர்கள் போற்றும் சம்பை தமிழ்காழி கொச்சவயம் கழுமலம் பிரம்மபுரம் வேணுபுரம் புகலி வெங்குருகு தோணிபுரம் பூந்தராய் சிரபுரம் புறவம் என்று சிறந்து விளங்கும் பதிகளாகும். புண்டரிக தார்வயல் சூழ் புறவமிக சிரபுரம் பூங்காழி சம்பை எண்டிசையோ இறைஞ்சி வெண்குருகலி பூந்தராய் தேனிபுரம் சீர் வண்டமரும் பொழில்மல்கு கழுமல நற்கொச்சை வானவர் தங்கனூர் அண்டையா நுறவையென்ப ரங்கூற்றை உதைத்த கந்தவப்பனூரே. வயல்கள் சூழ்ந்த புறவம் சிரபுரம் சீர்காழி சம்பை வெண்குரு புகலி பூந்தராய் தோணிபுரம் கழுக்கமலம் கொச்சவையம் வேணுபுரம் பிரம்மபுரம் என்ற பெயர்களை கொண்ட ஊரே யமனை காலால் உதைத்து மார்க்கண்டேயனுக்கு அருளிய எம் தந்தை வாழும் ஊராகும். வன்மை வளர் வரத்தயனூர் வானவர் தங்கோணர் வன் புகலி இஞ்சி வெண்மதிசேர் வெண் குறுமி கோரிரஞ்சி சம்பைவியன் காழி கொச்சை கண்மகிழும் கழுமலர் கோற்றூர் புகழ் தோணிபுரம் பூந்தராய் சீர்பன் மலியும் சிரபுரம் பார் புகழ்புறவம் பால்வண்ணன் பயிலுமுறை. நான்முகன் வணங்கிய பிரம்மபுரம் வேணுபுரம் புகலி வெங்குரு சம்பை சீர்காழி கொச்சவயம் கழுமலம் தோணிபுரம் பூந்தராய் சிரபுரம் புறவம் என்னும் திருப்பெயர்கள் அமைந்த பதிகமே ஈசன் உறையும் ஊர்களாகும்.
மோடி புறங்காக்கும் மூர் புறவம் சீர் சிலம்பனூர் காழி மூதூர் நீடியஞ்சொலுஞ் சம்பை கழுமலம் கொச்சை வேணுபுரம் கமல நீடு கூடியவனூர் வளர் வெங்குரு புகலி தாராய் தோணிபுரம் கூடப்போர் தேடியுழலம் உயிறு பயிரி புங்கன் செற்றமலைச் சிலையனூரே. துர்க்கை காவல் புரியும் புறவம் சிரபுரம் சண்டைக் கமலம் சம்பை கழுமலம் கொச்சவயம் வேணுபுரம் பிரம்மபுரம் வெங்குரு புகலி பூந்தராய் தோணிபுரம் என பெயர் கொண்ட ஊர்களில் திரிபுரங்களை எரிக்க மேருமலையை வில்லாக கொண்ட எம்பிரான் வாழும் ஊராகும். இரக்கமுடைய இறைவனூர் தோணிபுரம் பூந்தராய் சிலம்பன்றூர் நிரக்கவரு புனர்புறவ நின்று தவ தயனூர் சீர் தேவர் கோனூர் வரக்கரவ புகலி வெங்குருமாசி லா சம்பை காழி கொச்சை அரக்கன் விறலழித்தருளி கழுமந்தணர்வூர் வேத மறவாதூரே. சிவபெருமான் தங்கும் ஊர்களான தோணிபுரம், பூந்தராய், சிரபுரம், புறவம், பிரம்மபுரம், வேணுபுரம், புகலி, வெங்குருகு, சம்பை, சீர்காழி, கொச்சைவயம், கழுமலம் போன்ற ஊர்களாகும். கழுமலத்தில் அந்தணர்களின் மறை ஒளி விளங்கிக் கொண்டே இருக்கும். மேலோந்துங் கழுமலத் மெய்த்தவம் வளருங் கொச்சைநூர் திறனூர் மெய்ம்மை நூலோது மயன்றனூர் நுண்ணறிவார் குருபுகலி தாராய் தூநீர்மேல் சேலோடு தோணிபுரம் புகழும் புறவம் சிலம்பனூர் செருசெய்தன்று மாலோடு மயனறிவான் வண்காழி சம்பை மன்னோர் வாழ்த்துமூரே. உண்மை தவம் கொண்ட கழுமலம் கொச்சைவயம் வேணுபுரம் பிரம்மபுரம் வெங்குருகு புகலி பூந்தராய் தோணிபுரம் புறவம் சிரபுரம் சீர்காழி சம்பை போன்ற ஊர்களே உலக மக்கள் வணங்கும் ஊர்களாகும். ஆக்கமர் சீர் சம்பை காழியமர் கொச்சை கழுகமலன் பானூர் ஒக்கமுடைய தோணிபுரம் பூந்தராய் சிரபுரமுன் புறவா நண்பார் பூக்கமலத்தோன் மகிழூர் புரந்தனூர் புகலி வெண்குருவென்பர் சாக்கியரோடு அமைக்கை தாமறிய வகை நின்றாம் முரே. ஆக்கம் மிகுந்த சம்பை சீர்காழி கொச்சவயம் கழுமலம் தோணிபுரம் பூந்தராய் சிரபுரம் புறவம் பிரம்மபுரம் வேணுபுரம் புகலி வெண்குருகு போன்ற ஊர்களை சாக்கியர்களும் சமணர்களும் அறிய மாட்டார்கள்.
அவை இறைவன் வீற்றிருக்கும் ஊர்களாகும். அக்கரஞ்சேர் தருமனூர் புகலித்தாராய் தோணிபுரமணி நீர் பொய்கை புக்கரம் சேர் புறவம் சீர் சிலம்பனூர் புகழ்காழி சம்பை தொல்லூர் மிக்கரஞ் சீர்கழுமலமே கொச்சைவயம் வேணுபுரம் அயனூர் மேலி சக்கரம் சீர் தமிழ் விரகன்றான் சொன்ன தமிழ் தரிப்போர் தவம் செய்தோரே. குரு வணங்கி பேறு பெற்ற புகலி பூந்தராய் தோணிபுரம் புறவம் சிரபுரம் சீர்காழி சம்பை கழுமலம் கொச்சைவயம் வேணுபுரம் பிரம்மபுரம் போன்ற பெயர்களை தமிழ் விரும்பும் சம்பந்தன் சொல்லும் திருப்பதிகங்கள் பாடுவர்கள் தவம் புரிந்தவர்கள் ஆவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.